எல்லா உயிர்களையும் காத்து ரட்சிக்கின்ற ஏக பரமபிதா மெய்ப்பொருளான இறைவனை வணங்குகிறேன். குரு போகர் பெருமான் அவர்களையும் வணங்குகிறேன். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களையும் வணங்குகிறேன். ரிஷி முனிவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மகான்கள், சித்தர்கள், நவகோடி சித்தர்களும் முப்பத்தி மூவாயிரம் தேவர்களும் அனைத்து வாத வைத்திய யோக ஞானம் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிற அனைத்து நல் உள்ளங்களையும் நம்முடைய அன்பான மக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நாம் ஒரு சிறந்த மருந்து சிறந்த மருந்து என்றால் நிறைய பேருக்கு பல வகையான வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சரியில்லாத உணவு சாப்பிட்டாலோ அல்லது சரியில்லாத இடங்களிலே உழவுகின்ற பொழுது காற்றினாலோ வயிறு பாதிப்புகள் உண்டாகும். அப்படி வயிறு பிரச்சனைகள் வந்து எந்த வகையான பேதி கண்டாலும் அதை சரிப்படுத்துவதற்கான வெள்ளி காடிக்கார செந்தூரம். இந்த காடிக்கார செந்தூரம் என்பது அமிர்தம் செய்கின்றதற்கு நிகரான ஒரு பொருளாகும். அனைத்து வகையான பேதி பிரச்சனைகளை சரிப்படுத்தும். ஜுரம், ஜன்னி, சுவாசகாசம், பெண்களுக்கு மாத விடாய் பிரச்சனைகளையும் சரிப்படுத்தும். இதற்குண்டான ஒரு நல்ல மருந்தை பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: லிங்கம் எட்டு கிராம், ரச செந்தூரம் ஐந்து கிராம், பூரம் மூன்று கிராம், வீரம் இரண்டு கிராம், வெள்ளி காடிக்காரம். இது நீங்கள் லேபில் வாங்கிக்கலாம். அது ஒரு கிராம், வெள்ளி காடிக்காரம் ஒரு கிராம், வெங்காரம் நாலு கிராம். இவைகளை சுத்தி செய்து வரிசைப்படி, அதாவது முதல்ல லிங்கம் போட்டு அரைக்கணும், பிறகு ரச செந்தூரம், பிறகு பூரம், பிறகு வீரம், பிறகு வெள்ளி காடிக்காரம், கடைசியில் வெங்காரம். இப்படி வரிசைப்படி ஒரு மணி நேரம் அரைத்து பாட்டிலில் பத்திரப்படுத்துவோம்.
அப்படி பத்திரப்படுத்தியதை தினம் ஐந்து நிமிடம் பாட்டில் மூடியை திறந்து வெயிலிலே வைக்க வேண்டும். இப்படி நாற்பத்தி எட்டு நாள் வைத்தால் இது அமிர்தத்தை போல இந்த மருந்து செயல்படும். பிறகு நாற்பத்தி எட்டு நாள் வைத்ததுக்கு பிறகு வாரத்துக்கு ஒரு முறை வெயிலில் ஒரு மணி நேரம் வச்சு நீங்கள் எடுத்து மூடி பாட்டிலை வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்படி தீராத விக்கல் இருந்தாலும் கூட மூணு நாள் காலை மாலை தருகின்ற போது எப்படி தீராத விக்கலும் சரியாகும். அரிசி எடை தரலாம். தேனில் காலை மாலை தருகின்ற பொழுது அந்த தீராத விக்கலும் சரியாகும். ஜுரம், ஜன்னி, சுவாசகாசம், பெண்களுக்கு கொண்டு வருகின்ற மாதவிடாய் பிரச்சனைகள் இவைகளை சரிப்படுத்தும். சீதள பேதியோ எவ்வகையான பேதி கண்டாலோ இதற்கு அரை குன்றுமணி அளவு நீங்கள் தருகின்ற பொழுது ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட சரியாகலை, ஒரு நாள் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கூட நீங்கள் இந்த மருந்தை தேனிலே குண்டுமணி அளவு குழைத்து நாக்கில் தடவி சாப்பிட சொன்னால் போதும். அரை மணி நேரத்திலே சாதாரணமாக அது குணமாகிவிடும். அப்படி மீண்டும் லேசாக பேதி காண்கிறது என்றால் மீண்டும் ஒரு முறை ஒரு அரை மணி நேரம் கழித்து இப்படி ஒரு குண்டு மணி அளவு தேனிலே குழைத்து தரலாம். குழந்தைகள் என்றால் கடுகு அளவு ஒரு வருடம் குழந்தையிலேருந்து தரலாம். ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்தால் அதை மருத்துவரின் அனுமதி இல்லாமல் தரக்கூடாது. சின்ன குழந்தையாக இருந்தால் ஒரு கடுகு அளவு நாம் தேனிலே குழைத்து தந்தால் உடனே சரியாகிவிடும். ஆனால் வயிற்றிலே ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் நமக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். வயிறு சுத்தமாவதற்கு ஒரு ஆறு முறை ஏழு முறை பேதி போனாலும் பரவாயில்லை, வயிறு சுத்தமாகும், உள்ளே இருக்கின்ற அழுக்குகளை வெளியேற்றும். ஆகவே இயற்கையாக அந்த அழுக்குகள் வெளியேற அனுமதிக்க வேண்டும். உடனே மருந்து கொடுத்து நிறுத்தக்கூடாது. இதை நன்கு புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல இந்த மருந்தை பயன்படுத்த வேண்டும். தெரியவில்லை என்றால் நன்கு தெரிந்த மருத்துவர்களிடம் கேட்டு இதை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் நிறைய தரக்கூடாது. ஒரு பெரிய மனிதர் ஒரு இருபது வயது முதல் பெரியவர்கள் எழுபது எண்பது வயது வரை இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் ஒரு குண்டு மணி அளவு தரலாம், ஒரு மிளகு அளவு தேனில் குழைத்து தரலாம்.
ஆகவே இந்த அளவை சரியாக தெரிந்து வைத்தியர்கள் பயன்படுத்த வேண்டும். இது வைத்தியர்களுக்கு நாம் சொல்லுகிறோம். இதை நன்கு பயன்படுத்தி மக்கள் கஷ்டப்படுவதை காப்பாற்ற வேண்டும். இந்த மருந்து நம்முடைய அனுபவத்தில் இருப்பது. ஆகவே இதை தைரியமாக செய்து நீங்கள் பாட்டிலில் வைத்து கொண்டு பயன்படுத்தலாம். மருந்து கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் வாரத்திற்கு ஒரு முறை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூடியை திறந்து வெயிலிலே வைத்தால் அந்த நச்சுத்தன்மைகள் ஏதாவது இருந்தாலும் அல்லது ஈர நமுறு என்று சொல்வார்கள், மருந்து நமக்கே தெரியாமல் லேசாக உள்ளே ஈரம் பட்டுவிடும். அந்த ஈரமெல்லாம் காய்ந்து வெளியே ஓடிவிடும், மருந்து கெடாது. ஆகவே இதை கவனத்தில் வைத்து இந்த மருந்தை செய்து மக்களுக்கு தர வேண்டும். நீங்களும் இதில் நல்ல பேர் எடுக்கலாம், மதிப்பும் மரியாதையும் கிட்டும். அவராண்ட போனால் எப்படிப்பட்ட பேதியாக இருந்தாலும் சரி பண்ணிடுவாருப்பா, அப்படிப்பட்ட மருந்து அவரது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பேர் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் நன்மையை செஞ்சால் உங்களுக்கு மன மக்கள் காசு பணம் தருவாங்க. நீங்கள் சந்தோஷமாக வாழலாம், மக்களும் நோயிலேருந்து விடுபடலாம். வேறு ஒரு மருத்துவ பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.